மக்கள் அறவழி போராட்டம் நடத்தினர். தமிழர் விடுதலை களத் தலைவர் வக்கீல் ராஜ்குமார் தலைமை வகித்தார். இதில் ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மக்களின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த போராட்டத்தை முன்னிட்டு அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் தனியார் கல் குவாரிகளுக்கான சட்ட விதிகளை சட்டசபையில் தனி சட்டம் இயற்றி மாற்றி அமைக்க வேண்டும். குடியிருப்பு பகுதியில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு எவ்விதமான தனியார் கல் குவாரிகளும் அனுமதி வழங்காமல் இருக்க சட்ட திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் எனவும் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஆர்கோத்தாய். நான் வந்து தாதனூத்து கிராமத்தில் சங்கநகர் பேரூராட்சி திருநெல்வேலி மாவட்டம் கிராமத்துல இருந்து பேசுறேன். எங்க ஊர் பக்கத்துல அருகில் எங்க ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட நூறு சென்டிமீட்டர் உள்ள ஒரு குவாரி வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அதனால மக்களோட பாதிப்புங்கிறது அதிகம். இந்த தாதனத்து ஊரு அப்படிங்கிறது காணாம போயிரும் விரைவில். காரணம் என்னன்னா, நீர் சத்து குறைவுலாம், வீடுகள் அதிர்வு வரும், குழந்தை பேர் வந்து பிறப்புங்கிறது இனிமேல் இருக்காது. அதுல போக மக்கள் வந்து விவசாய நிலங்கள் பக்கத்துல அருகில் இருக்குது. மக்களோட பாதிப்புங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால வந்து என்ன சொல்லன்னு தெரியல. ஆஹ் மன வேதனையும் வருத்தமும் உள்ளாகித்தான் எல்லாரும் கஷ்டத்துலதான் இருக்கிறாங்க. நல்ல முறையில எங்களுக்கு ஒரு மீட்டெடுத்து கிராம உதயம் தாதனத்து மக்களை நல்ல முறையில கிராமத்துக்கு உண்மையில நல்ல முறையில வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதலமைச்சர் அவர்களுக்கு என் தாழ்மைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, உண்மையிலே கோரி எங்க ஊரை சுத்தி இருக்கிற கோரியை மூடிட்டு இனிமேலும் கோரி ஓபன் பண்றதுக்கு எந்தவித ஒரு பர்மிஷனும் கொடுக்க கூடாது. மற்றும் விவசாயங்கள், மாடு, ஆடு இதுதான் எங்களோட பயனாளியா இருக்கு. அதுவும் இனிமேல் வர்ற காலத்துல விவசாயங்கிறது நிலைமை இருக்காது. தாதனத்துங்கிற கிராமமே இனிமேல் வர்ற காலத்துல இல்லாம காலியாயிரும். முன்னூறு வீடுகள் இருக்காங்க, எழுநூறு ஓட்டு இருக்கு. சரிங்களா? வந்து சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. சிஎம்மா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், ஓட்டுங்கிறது வருது தேவைப்படும் போது மட்டும் இங்க வராங்க. சரிங்களா? இப்போ வந்து எங்களோட உள்ள மக்கள் என்ன எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்கிறது உங்களுக்கு வந்து எங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா வந்து நம்ம வந்து உணர்வுபூர்வமா நாங்க பேசுறோம், எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா எங்களுக்குள்ள சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. வருங்காலத்துல இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப பாதிப்புங்கிறது அதிகமா இருக்கு. எங்க தலைமுறையோட முடிஞ்சிரும். இது வந்து ஏழு வருஷ தலைமுறையா இருக்கிறாங்க இந்த ஊரு, இன்னைக்கு நேத்து உருவாகல. சரிங்களா? பத்து தலைமுறையா இருக்கிறாங்க. இன்னும் வந்து என்ன சொல்ல எப்படி சொல்ல தெரியல. பெரிய ஆட்களுக்கு சொத்து தொகை இருக்கிறவங்களுக்கு காசு பணம் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஏழை எளிய மக்களுக்கும் உண்மையில முக்கியத்துவம் கொடுக்கணும். சிஎம் அவர்களுக்கு என்னைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நாளைக்கு வந்து ஓப்பன் பண்ற இருக்கிற கோரிய எப்படியாவது நிறுத்தணும். அவ்வளவுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் இதுதான். சரியா? நன்றி.
திருநெல்வேலி மாவட்டம் தாளையூத்து அருகே இருக்கிற தாதனூத்து கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வாழ்ந்து வருகிறது. இந்த பகுதியிலே கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக தனியார் கல்குவாரிக்கு தமிழக அரசு உரிமம் வழங்கியிருக்கிறது. மக்களிடத்திலே கருத்து கணிப்பு கூட்டம் நடத்தாமல் ரகசியமாக கூட்டத்தை நடத்தி கொண்டு இந்த ம பகுதியிலே விளைநிலங்களுக்கு அருகில், அதாவது முந்நூறு மீட்டர் தான் இருக்கு வேளாண்மை விவசாய நிலங்களுக்கு அருகிலே இந்த கல்குவாரியை தொடங்குவதற்கு அவர்கள் ஆயத்தம் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிராமத்தினுடைய மக்கள் மாவட்ட ஆட்சியாளரை அணுகி இந்த கல்குவாரி வந்தால் இந்த கிராமத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட இருக்கிறது, இங்கே இருக்கிற விளைநிலங்கள் எல்லாம் கிணற்று அடி நீர் வற்றி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, குடியிருப்புக்கு அருகிலே இந்த கல்குவாரி இருக்கிற காரணத்தினால் அங்கே இருக்கிற மக்கள் பாதுகாப்பு சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் கருச்சிதைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதில் வெடி வைப்பதால் இங்கே மாசு கட்டுப்பாடு போன்ற சூழ்நிலை இருக்கிறது. அதனால் இந்த கல்குவாரியை தடை செய்ய வேண்டும், இந்த உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பல்வேறு கட்டங்களிலே மாவட்ட நிர்வாகத்தை அணுகி அணுகி புகார் மனு அளித்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை காவல்துறையும் அரசும் மக்களுடைய குறைகளை கேட்காமல் அந்த கல்குவாரிக்கு உரிமை உரிமத்தை இவர்கள் அளித்திருக்கிறார்கள். மேலும் மக்கள் அந்த உரிமத்தை ரத்து ரத்து செய்ய வேண்டும் என்று அமைதியான வழியிலே போராட்டத்தை மேற்கொண்ட பொழுது காவல்துறையினர் நெருக்கடி கொடுத்து இந்த மக்கள் மீது எஃப்ஐஆர் போடுகிறேன் என்று அவர்களை மிரட்டி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இங்கே அமைதியான வழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழக அரசு முதல்ல வந்து ஒரு குவாரி வைக்கணும்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பு நடக்கணும். இந்த குவாரி வைப்பதனால வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா அப்படின்ற சில எல்லாத்தையும் ஆய்ந்து அறிந்து தான் அந்த கனிம வளத்துறை அதிகாரிகள் வந்து அதற்கு உரிமை கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து தன்னிச்சையாக சில தனியார் கல்குவாரி நிறுவனத்தின் அதிபர்களுடைய துணையோடு மக்களினுடைய விருப்பத்திற்கு மாறாக இங்கே இங்கே வந்து அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்பதை வந்து அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கல்குவாரி உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மக்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு நாள் அடையாள போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கல்பு கல்குவாரி உரிமத்தை தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அவ்வாறு ரத்து செய்யவில்லை என்றால் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து சமூக மக்களையும் தேவேந்திரகுல வேளாண் சமூக மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை இந்த நேரத்தில் நாங்கள் அடுத்த கட்டமாக நடத்துவோம். மீண்டும் இந்த திராவிட அரசு இந்த மக்களை தொடர்ச்சியாக இது போல பாதிப்புக்கு உள்ளாகினால் வரும் தேர்தலிலே மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.